அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் முடிச்சு குடிக்கிறதுக்கு முடிச்சு கொள்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவுபடுத்த சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில பெண்களுடைய நகை, பெண்களுடைய பெண்கள் அணியிற நகை, அதுக்கு ஜகாத் வந்து இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்துல பெண்களுடைய தங்க நகைக்கு ஜகாத் இருக்குதுன்னு அணியக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய நகை ஆபரணங்களை தானே, மாலை அவங்க அணியக்கூடிய ஆபரணங்களுக்கு ஜகாத் அவங்க, அதாவது கணவன் மனைவியில எடுத்து கொடுக்கல, அவங்க ஜகாத் கொடுக்கணுமாங்கிற ஒரு கேள்வி வந்தது. இந்த கருத்தை பொறுத்தவரை இதுல ஹதீஸ்கள் சம்பந்தமாக பெண்கள் அணியக்கூடிய ஆபரணங்களுக்கு ஜகாத் கொடுக்கிற சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸ்கள் நம்முடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அனைத்துமே பலவீனமானது. பெண்கள் அவர்களுடைய அணிகின்ற அந்த தங்க நகைக்கு ஜகாத் கொடுக்கிறது சம்பந்தமாக அது கொடுக்காட்டி வர எச்சரிக்கை சம்பந்தம் வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களுமே பலவீனமானது என்பது நம்முடைய நிலைப்பாட்டு. நம்முடைய என்னுடைய அல்ல, நான் சரி காணுகிற பல அறிஞர்களுடைய கருத்து. அஹ் இப்ப பெண்கள் வந்து அணிகிற தங்க நகைகளுக்கு ஜகாத் இருக்குது இல்லையாங்கிறதுல ஹதீஸ்ல வச்சு சஹாபாக்களுக்கு மத்தியில ரெண்டு வகையான கருத்து இருந்து இருக்குது. தாபீன்கள்லையும் ரெண்டு வகையான கருத்து இருக்குது. ஒரு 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 கூட்டம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு கூட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பொதுவா எல்லா விஷயங்களையும் கருத்து வேற்றுமை இருக்குது. ஆனா இல்லைன்னு சொல்ற அந்த ஆதாரங்களை பார்க்கும் பொழுது நமக்கு சரியாப்படுது. இன்னும் பல அறிஞர்கள் இருக்குதுன்ற கருத்தையும் சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து இதுல எது சரியாப்படுதோ நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். இது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விஷயம்தான். அப்ப நம்முடைய கருத்து என்னன்னு சொன்னால், பெண்கள் அணிகின்ற நகைகளுக்கு ஜகாத் வந்து கிடையாது. அதை சஹாபாக்கள் பலர் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பட்டியல் நான் ஒரு வீடியோல பேசியிருக்கிறேன், அது சம்பந்தமாக ஆய்வு பண்ணு பண்ணியிருக்கிறேன், நீங்க யூடியூப்ல பாத்துக்கலாம். அப்ப சஹாபாக்கள்ல பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, வலைசானே. அப்ப அந்த அடிப்படையில பெண்கள் அணியக்கூடிய நகைகளுக்கு அவங்க ஜகாத் கொடுக்கறது இல்லை. இப்ப இன்னொரு கருத்து இதுல வருது என்னன்னு சொன்னால், இந்த பத்து பவுன் இருந்தா ஜகாத் கொடுக்கன்னு சொல்லப்படுதானே. ஜகாத் என்பது இந்த காசு பணத்துலங்கிறத நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். தங்கம் வெள்ளி தான் ஜகாத் கொடுக்கிறது. பொதுவாக வந்து சஹாபாக்கள், தாபீன்கள், நபீசதான் காலத்துல எல்லாம் இந்த கரன்சி வந்து எப்படி இருந்தது? அதாவது தங்கம் வெள்ளி தான். அப்ப தங்கம் வெள்ளியை வச்சு மதிப்பிட்டு இந்த காசுக்கு தான், நம்மட கையில இருக்கக்கூடிய காசு வருமானம் தானே, அந்த காசுல பத்தரை பவுனுக்கு அளவுக்கு காசு இருந்தால், பணம் இருந்தால் அப்ப அதுல ரெண்டரை வீதம் கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? காசு எவ்வளவு பெருமதியை வச்சு ஜகாத் கொடுக்கிறது? ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம் இருந்தா ஜகாத் கடமையாண்டா இல்ல.
பத்தரை பவுனுக்கு எவ்வளவு பெருமான காசு இருக்குதோ அந்த காசை வச்சு நம்ம அதுக்கு நிசாப் அளவை பார்த்து அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆனால் ரெண்டரை வீதம் ஜகாத் கொடுக்கணும். அதுதான் தங்கத்துல பத்தரை பவுனுக்கு ஜகாத் கொடுக்கறதுங்கிறது. அதுதான். அது வந்து எப்படின்னா, இப்ப உதாரணமா கணவன் கணவனுடைய காசு இருக்குது, ஐம்பது லட்சம் இருக்குது, அவர் பாக்குறாரு பத்தரை பவுனுக்கு மேல இருக்குது, மொத்தமா ஜகாத் கொடுக்கணும். இப்ப காசு எவ்வளவுக்கு ஜகாத் கொடுக்கறது சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு காசு வந்தா ஜகாத் கொடுக்கறது? ஜகாத் வந்து எவ்வளவு காசு இருந்தா நீங்க ஜகாத் கொடுக்கணும்? எவ்வளவு இருந்தா? அதுக்கு அளவு எப்படி பார்க்கணும்? தங்க வெள்ளியை வச்சு, தங்கத்தை வச்சு பார்த்தா பத்தரை பவுண்ட் அளவுக்கு காசு இருந்தால் அது நிசாப். அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தியான ஹவுல். அது கடையில செலவழிஞ்சு போச்சுன்னா ஜகாத் உண்டு இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்ப எனவே ஜகாத்துக்கு ரெண்டு ஷரத்து, நிசாபு ஹவுலும் இருக்கணும். இது வந்து காசு பணத்துக்கு. அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த பத்தரை பவுன்ங்கிற சப்ஜெக்ட் வருது. இப்ப வந்து பெண்கள் வந்து அணிவாங்க தானே. இப்ப கணவன் சம்பாதிக்கிறாரு, அது மாதிரி பெண்ணும் பிசினஸ் செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஜகாத் இருக்குது. இப்ப பெண் அணியக்கூடிய நகைகளை பொறுத்தவரையில அவங்களுக்கு வாப்பா கொடுத்திருப்பாங்க, கல்யாணம் முடிச்சு போகும்போது வாப்பா கொடுத்திருப்பாங்க, நாற்பது பவுன் முப்பது பவுன் ஐம்பது பவுன் கொடுத்திருப்பாங்க, அண்ணன்மார் கொடுத்திருப்பாங்க, தம்பி கொடுத்திருப்பாங்க, கணவன் கூட வாங்கி கொடுத்திருப்பார். இது அவங்களோட ட்ரெஸ், ஆடை மாதிரி தான் அவங்க அணிகலன். இப்ப அவங்க வந்து ஒரு அவங்ககிட்ட நாற்பது பவுன் இருபத்தஞ்சு முப்பது பவுன் இருக்குன்னு சொன்னால் இப்ப பத்தரை பவுனுக்கு ஜகாத் கொடுக்கணுமாண்டா இது அவங்க சேமி, அவர்கள் அந்த சம்பாதிக்கிற இதல்ல, அவர்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் அணிகலன் ஆடை என்ற பகுதிக்குள்ளதான் வரும். அந்த அடிப்படையில தான் ஜகாத் என்பது கிடையாது. அப்ப இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்ப அந்த பெண் அந்த அந்த பெண் வந்து அவங்க எவ்வளவு எத்தனை பவுன் வச்சிருந்தாலும் அதுக்கு அவங்களுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை என்பது என்னுடைய கருத்தல்ல. ஒரு பெரும் சஹாபாக்கள் தாபீன்கள் தபா தமிழ் ஹதீஸை வச்சுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது நமக்கு அதுதான் சரியாப்படுது. அந்த அடிப்படையில நம்முடைய நிலைப்பாடை சொன்னோம். ஆனால் அதுக்கு மாற்றமான கருத்தும் இருக்குது. அப்ப அந்த கருத்தின் அடிப்படையில் ஒருவர் செயல்பட்டால் அது அவங்களோட விருப்பம். இப்ப இந்த கருத்தை தான் எடுக்கணும்னு நான் சொல்ல வரையில, இப்படி ஒரு கருத்து இருக்குது. இப்ப என்னுடைய நிலைப்பாடு நான் பார்த்துட்டேன், இந்த ஹதீஸ் லைஃபா இருக்குது, சஹாபாக்கள் இப்படி ஒரு பெரிய கூட்டம் சொல்லுது, எனக்கு இது சரியா படுது, ஆனாலும் வந்து இதை தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நான் வந்து பிள்ளையா சொன்னா அல்ல இடத்துல நான் மாட்டிக்குவேன். ஆனா நீங்க ரெண்டு பேர் சொல்றோம், அப்ப ரெண்டு பேர் சொல்லும் பொழுது இது இதான் எனக்கு சரியா படுது, நீங்க எடுத்தா நீங்க தப்பிடுவீங்க. ஆனா நான் பிள்ளைன்னு தெரிஞ்சும் நான் பிள்ளைய சரியா சொன்னா அது நான் நல்ல இடத்துல மாட்டிக்குவேன். அந்த அடிப்படையில தான் ஹதீஸில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அதுல பலவீனமா இருக்கு. எந்த ஒரு இபாதத்தா இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் தேவை. இப்ப தங்கம் வெள்ளின்னு சொன்னால் அது வேற. தங்கம் வெள்ளி என்பது இந்த காசை அளந்து பார்க்கறதுக்குரிய அளவீடை தவிர ஆபரணம் நகை என்பது அவங்களோட சம்பந்தப்பட்டது. இப்ப அவங்க வருஷா வருஷம் வருஷம் அப்படியே ஜகாத் கொடுத்து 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 வந்தா கடைசியில என்ன செய்யும், ஒன்பது பவுன் பத்தரை பவுனு குறைய வரும்பொழுதுதான் ஜகாத் நிற்கும். அதுல ஒரு வளர்ச்சி இல்லை. விளங்குதா அவங்க சொல்றது? அப்ப எனவே வந்து இப்ப என்ன செய்வாரு, மாப்பிள்ளை பாப்பாரு, பார்த்துட்டு அவருடைய காசு பொண்டாட்டி நகையெல்லாம் சேர்த்து ஜகாத் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு.
அது அவருடைய பொ- பொருளாதாரத்தை எடுக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அப்ப அவங்க விரும்பி கொடுக்குறாங்க, சேர்ந்து ச- அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா வேற விஷயம். அப்ப எனவே அதை அப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சில அறிஞர் சொல்லுவாங்க, ஒரு பேணுதல் அடிப்படையில சரி ஒரு முறை ஜக்காத்தை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் கொடுக்க தேவைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில அறிஞர் சொல்லுவாங்க, நீங்க வருஷா வருஷம் ஜக்காத் கொடுக்குற மாதிரி அதுக்கும் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. தங்கம் வெள்ளிட அந்த எல்லைக்குள்ள கொண்டு வந்து சொ- சொல்லுவாங்க. அப்ப என்ன இப்படி மூணு வகையான கருத்துக்களும் இருக்குது. நம்முடைய கருத்து இதுதான். அப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த பத்திர பவுன்ங்கிறது எதுக்குள்ள வருது, அதுக்கு ஜகாத் கொடுக்குறேன்டால் அது வந்து சம்பாத்தியத்துல வரும்பொழுது அந்த காசு பணத்தை அளவீடு செய்வதற்கான ஒரு நிர்ணயம் தான் அந்த பத்திர பவுன் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இது கருத்தொற்றுமைக்குரிய விஷயம். இப்ப நான் சொன்னது வந்து நம்முடைய கலைப்பா க- க- நிலைப்பாடு. இது மாதிரி நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள் தமிழ் உலகத்திலும் சரி அரபு உலகத்திலும் சரி மாற்று கருத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம சொன்ன கருத்து பிள்ளையா சரியாண்டா, நாங்க சொல்ற கருத்து சஹாபாக்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த ஹதீஸை யார் அந்த நரகத்துல வலையில போட்டுக்கணும்னு சொன்ன அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆயிஷா நாயகி கூட இந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய சஹாபாக்கள், ஒரு ஏழு எட்டு பத்து சஹாபாக்கள் இந்த நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அப்ப எனவே நம்முடைய நிலைப்பாடு பிள்ளைன்னா நீங்க அந்த சஹாபும் பிள்ளைன்னு பார்க்கணும், பிள்ளை. அப்ப எனவே இது பிள்ளையான அப்படின்னு ஒரு பார்வை இருந்தால், அப்ப எனவே இந்த கருத்து ஒரு பக்கத்துல இருக்குது, இப்படியும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு எது சரியாப்படுதோ அந்த அடிப்படையில எடுத்துக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். புரிஞ்சுதா? வேற எதுவுமே இருக்கியா? ஓகே, ஜஸாக்கல்லாஹ் கைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.